உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதானவர் என்கவுண்டர் செய்யப்பட்டதில் சந்தேகம் இருப்பதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ள நிலையில் எதிர்க்கட்சிகளுக்கு புதுமையான சந்தேகங்கள் வருவதாகவும் ரவுடிகளை கட்டுப்படுத்த அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார்.
ஒருத்தன் சரண்டர் ஆனான், அவன் வந்து எஸ்கேப் இல்லை, அவன் சரண்டர் ஆன ஒருத்தனை அவனை வந்து போயிட்டு கூட்டு போகிறாங்களாம். அது விசாரணைக்கு எங்கே வெப்பன் எல்லாம் வச்சுருந்தேன்னு காட்டணுமா? அது வந்து பொதுவாக ஜெயில் ரூல்ஸே பார்த்தீங்கன்னா 7 மணி 7:30 மணிக்கு மேலே தான் ஒரு அக்யூஸ்டை, சோகால்டு அக்யூஸ்டை வந்து குற்றவாளி என்று கருதப்படுகின்ற கூட்டுன்னு போக முடியும். ஆனால் 5:30 மணிக்கு கூட்டுன்னு போக வேண்டிய அவசியம் என்ன? 7 கிலோமீட்டரை அவ்வளோ நேரத்தில் ஓட முடியுமா? பொதுமக்கள் சொல்கிறது என்ன, அந்த திருவேங்கடத்தை இன்றைக்கி வந்து என்கவுண்டர் பண்ணால் மற்ற அக்யூஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வாய் திறக்க மாட்டாங்க, வாய் திறந்தீங்கன்னா இதே போல தான் நிலைமை அப்படின்ற ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதுக்கு இந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டதா பொதுமக்கள் இன்றைக்கி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சிபிஐ வச்சுட்டு போங்க, யார் தவறு செஞ்சிருந்தாலும் இதை நடவடிக்கை எடுங்க. அதில் இல்லாமல் வந்து அவசர அவசரமாக வந்து ஒரு சரண்டரான ஒருத்தர் அவர் எஸ்கேப் ஆகிட்டான்னு சொல்லி ஒரு என்கவுண்டர் பண்ணுறதுன்றது உண்மையிலேயே ஒரு சந்தேகம் வந்து ஒரு கடுமையான அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இருக்குது. அது தீர்க்க வேண்டியது அரசுடைய பொறுப்பு.
எப்பவுமே எதிர்கட்சிகளுக்கு வந்து யூகமான சந்தேகங்கள், புதுமையான சந்தேகங்கள்லாம் வரும். எப்படி எப்படி அந்த சம்பவம் நடந்தது என்பது. அப்ப அந்த சம்பவத்துல நேரடியாக ஈடுபட்ட குற்றவாளிகள் இப்பொழுது பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க வந்து இன்றைக்கு அதுல வந்து தப்பித்து ஓட முயன்ற திருவேங்கடம் சுடப்பட்டிருக்கிறார். அதை தவிர இதுல திமுகவுக்கு தொடர்பு இருக்கா இல்லையான்னு எப்படி நீங்களா சொல்றீங்க? யாருக்கிட்ட தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதையும் நாங்க விசாரிக்கிறதுக்கு எங்க முதலமைச்சர் தயாரா தான் இருக்காரு. எங்களுக்கு வேண்டிய கட்சி தான். ஆம்ஸ்ட்ராங் ஒன்றும் எங்களுக்கு எதிரியெல்லாம் கிடையாது, எங்களுக்கு தோழமை தான். அப்பொழுது உண்மையான, அதாவது இவங்களை தவிர வேற யார் சம்பந்தப்பட்டிருந்தா புலனாய்வு உண்மையை கொண்டு வரும். ஆனால் எங்களை பொறுத்தவரை இன்றைக்கு உண்மை குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டிருக்காங்க. என்கவுண்டர் நடக்கலைன்னா ரவுடிகள் நடக்கலை, ஒருத்தரையும் சுட்டுக் கொள்ளலை வைக்கலைன்னு சொல்றீங்க. என்கவுண்டர் நடந்தா நடந்திருக்குன்னு கேட்குறீங்க. ஆக ரெண்டு பதிலும் நீங்களே தான் சொல்றீங்க. அவங்க தப்பிச்சு போற போது அவங்கள வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? சுட்டுதான்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.